Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொன்ன வசனத்தின் நிமித்தமாய் கூட ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை கிருபையாய் நடத்தி வருகிறார். இந்த புதிய நாளை கர்த்தர் நமக்காய் கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலுமாய் கூட சங்கீதங்களின் புஸ்தகம் 107ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டிலிருந்து அவர்களை விடுவித்தார் என்று சொல்லி. ஆபத்து நேரத்திலே நாம் கூப்பிடப்படும் போது கர்த்தர் நம்மளை விடுவிக்கிறவராய் இருக்கிறார், நம்மளை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஆபத்து நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லி நாம் சங்கீதம் 91ஆம் சங்கீதத்தில் நம்மளால் வாசிக்க முடியும். நமக்கு வருகிற இக்கட்டுகளிலிருந்து அவரை நோக்கி நாம் கூப்பிடப்படும் போது அவர் இறங்கி வந்து நம்மளை விடுவிக்கிறவராகவும் நம்மை பாதுகாக்கிறவருமாய் இருக்கிறார். அப்படி நம் வாழ்க்கையிலே அவர் விடுவித்தால் நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன என்று சொன்னால், இதே 107ஆம் சங்கீதம் 29-30 வசனம் சொல்லுகிறது, கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகிறது, அமைதல் உண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார் என்று சொல்லி. அமைதல்னால அவர்களுக்குள்ள சந்தோஷம் வருகிறது. கர்த்தர் நம்ம இக்கட்டிலிருந்து விடுவிக்கும் போது முதலாவது நமக்கு அமைதல் வரும். எப்படிப்பட்ட கொந்தளிப்பு இருந்தாலும் கர்த்தர் அதை அமர்த்துகிறவராக இருக்கிறார். பிரச்சனைகளை, இக்கட்டுகளை, நம்ம சூழ்ந்திருக்கிற காரியங்களில் நம் பரிதபித்து இருக்கப்படும் போது கர்த்தர் இறங்கி வந்து அந்த கொந்தளிப்பை அமர்த்தப்படும் போது அங்கே ஒரு அமைதி உண்டாகிறது. அப்படி அமைதி வருகிறதுனால நம் வாழ்க்கையில சந்தோஷம் வரும் என்று சொல்லி இங்கே வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, 31ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் கர்த்தரை அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரர் அவர் செய்கிற அதிசயங்கள் நிமித்தமும் துதித்து. இரண்டாவதாக கர்த்தர் நம்மளை விடுவிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, அதிசயம் உண்டாகும்படியே கர்த்தர் செய்வார். அந்த அதிசயம் செய்யப்படும் போது கர்த்தரை நம்ம துதிக்கிறவர்களாய் நம்ம மாறுகிறவர்களாய் மாற்றுகிறார். கர்த்தர் நம்மளை விடுவிக்கும் போது அமைதி உண்டாகிறது. கர்த்தர் நம்மளை விடுவிக்கும் போது நம் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கிறது. மூன்றாவது சொல்லப்படுகிறது, அதே 107ஆம் சங்கீதம் 41ஆம் வசனத்துல, எளியவனையோ சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தை வைத்து அவன் வம்சங்களை மந்தையை போல ஆகிறார் என்று சொல்லி. மூன்றாவதாக கர்த்தர் நம்மளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து நம்முடைய வம்சங்களை எல்லாம் மந்தையை போல் மாற்றுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய ஆபத்து நேரத்திலே அவரை நோக்கி கூப்பிடப்படும் போது அவர் இறங்கி வந்து நம்மளை விடுவித்து அமைதி கொடுத்து அதிசயங்களை செய்து நம்முடைய காரியங்களிலிருந்து நம்மளை விடுவித்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறது தான் நம்ம ஆராதிக்கிற தேவன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ சொன்னமே, நம்முடைய வாழ்க்கையில ஆபத்துகள் நிறைந்திருக்கும் என்று சொன்னால் நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் அவரை நோக்கி கூப்பிடும். கூப்பிடும் போது, இறங்கி வரப்படும் போது இந்த மூன்று ஆசீர்வாதங்களை கர்த்தர் நம் வாழ்க்கையில கொடுத்து நம்மை நடத்த அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.